தளியில் நடைபெற்ற வேணுகோபால சுவாமி பிரம்ம ரதோத்சவம் திருத்தேரின் வடம் பிடித்து இழுத்த பக்தர்கள் வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில் உள்ள பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ருக்குமணி சத்யபாமி சமதே ஸ்ரீ சந்தன வேணுகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் பிரம்ம ரதோத்சவ திருவிழா நிகழ்வாண்டில் கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்றது. திருக்கோவிலில் நாள்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரங்களுடன் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட திருத்தேரில் ஸ்ரீ ருக்குமணி சமதே பாமா சமதே ஸ்ரீ சந்தன வேணுகோபால சுவாமி உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சியளித்தார். வேத விற்பனங்களின் சிறப்பு வேத மந்திரங்கள் முழக்க சுவாமிக்கு மகா மங்கள ஆரத்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்றன. பின்னர் தளி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டி ராமச்சந்திரன், கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் வி ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட திரளாக பக்தர்கள் பிரம்மாண்ட திருத்தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். இந்த திருவிழாவை ஒட்டி வந்திருந்த பக்தர்களுக்கு மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் விதமாக இஸ்லாமிய அன்பர்கள் நீர்மோர் பானகம், குளிர்பானங்கள் வழங்கினார்கள். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு மட்டுமல்லாது கர்நாடகா மாநில பக்தர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் தேரோட்ட நிகழ்வில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.